ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட நூறுரூபா இருந்தால் போதும், ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ளைட்டில் இருக்கலாம். இது உங்களால் நம்ப முடியுதா? இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
Refinement or production of labor-saving and comfort-giving devices. Among all the marvels of modern invention,
நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடில் இருக்க ஏரோ பார்க். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஏரோப்ளைனே கொண்டு வந்து இறக்கியிருக்க மாதிரி இருக்கும். சின்ன வயசுலேருந்து நிறைய பேருக்கு ஏரோப்ளைனில் போகணும்னு சொல்லி ரொம்ப ஆசை இருக்கும். அப்படி ஒரு முறையாச்சும் ஏரோப்ளைனில் போய் பார்த்துடணும், உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு அட்மாஸ்பியராச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கும் எல்லாருக்கும். உங்களோட அந்த ஆசையை நிறைவேற்ற உங்ககிட்ட நூறுரூபா இருந்தால் போதும். இங்கே என்ட்ரி ஃபீஸ் வெறும் நூறுரூபா தான். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த ஃப்ளைட் ஃபுல்லாகவே நீங்கள் சுற்றி பார்க்கலாம், நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, பைலட்டோட சீட்டில் போய் கூட நீங்கள் உக்காந்து ஃப்ளைட் ஓட்டுற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரிஜினலாகவே நீங்கள் டிக்கெட் எடுத்து போனாங்கன்னா கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஃபெசிலிட்டி கிடைக்குமான்றது டவுட்டு தான். இந்த ஏரோ பார்க் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு லேக்கில் இருந்து பக்கோடா பாயிண்ட் போகிற வழியில் இந்த ஏரோ பார்க் இருக்குது. உங்களோட கிட்ஸ் ரெண்டு வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த ஏரோ பார்க் கிட்ஸை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற ஒரு பிளேஸாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த ஃப்ளைட்டை ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த ஃப்ளைட்குள்ளே இருக்கும்போது ரியலாகவே ஃப்ளைட்குள்ளே இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிஜமாகவே கிடைக்கும். எங்களுக்கு இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் ரொம்ப ஒர்த்தாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஏற்காடு வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye. இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்கள்கிட்ட சந்திக்கிறேன். Bye bye.